So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் குழந்தைங்கள வச்சுக்கிட்டும் எப்படி TNPSCக்கு படிக்க போகிறேன் ஸோ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா, குழந்தைங்கள வச்சுருந்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி TNPSCக்கு படிக்கலாம். ஸோ இப்போ வாங்க, நான் எப்படி வந்து படிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோ மூலமாகவே காட்டுறேன். ஸோ இந்த மெத்தடு உங்களுக்கு ஓகே, நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணலாம், TNPSCக்கு படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூனிட் 8 7th ஸ்டாண்டர்டில் உள்ள தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும், ஸோ இந்த லெசன் தாங்க படிக்க போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். ஓகேங்களா? யூனிட் 8ல் வந்து இந்த லெசன்லேருந்து அதிகமான கொஷின் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த லெசனை வந்து நான் இன்றைக்கி வந்து நோட்ஸ் எடுத்து எப்படி படிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லணும்.
ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன இந்த மாதிரி டிவியில் வந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி பார்ப்பேன், ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி டிவியில் பார்ப்பேன்.
இப்போ கேள்வி எப்படி வரலாம்? யாருடைய காலத்து சிற்பங்கள் கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் ஒடித்ததான உடல்வாகோடும் உயரமான கிரீடங்களோடும் காட்சியளிக்கின்றன அப்படின்னு கேட்டாங்கன்னா பாண்டியர் காலத்து சிற்பங்கள், ஸ்பெஷலி முற்கால பாண்டியர்கள்.
ஸோ எதுக்காக நான் டிவியில் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய குழந்தைக்கு பார்த்திங்கன்னா டிவி வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அவளுக்கு வந்து 3 மந்த் ஆகுது. பட் வந்து அவள் டிவி பார்க்க மாட்டா. பட் வந்து ஏதாவது ஒரு சவுண்டு வந்து அவளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரியா? பாருங்க, இதுதான் வெட்டுவான் கோயில் சிற்பம்.
ஏதாவது பாட்டு பாடுற சவுண்டோ இல்லை இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க சவுண்டோ ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
எங்க இங்க இருக்கிறதுல சிற்பம் இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லணும்.
ஸோ அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி வீடியோஸை வந்து நான் டிவியில் கனெக்ட் பண்ணி இதில் பார்த்து நான் நோட்ஸ் எடுத்துப்பேன்.
இப்போ கேள்வி எப்படி வரலாம்? யாருடைய காலத்து சிற்பங்கள் கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் ஒடித்ததான உடல்வாகோடும் உயரமான கிரீடங்களோடும் காட்சியளிக்கின்றன அப்படின்னு கேட்டாங்கன்னா பாண்டியர் காலத்து சிற்பங்கள், ஸ்பெஷலி முற்கால பாண்டியர்கள்.
ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் குழந்தையும் கொஞ்சம் வந்து ஓகே, நம்ம பக்கத்தில் யாரோ இருக்காங்க, நம்ம வந்து சேஃபாக தான் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவள் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருப்பாள். பட்டு டிவி வந்து பார்க்க மாட்டாள். ஸோ ஏதோ ஒரு சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா?
சரியா? பாருங்க, இதுதான் வெட்டுவான் கோயில் சிற்பம்.
ஸோ அதனால் வந்து அவள் என்ன பண்ணுவான்னா, அவள் பாட்டுக்கு வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாள்.
எங்க இங்க இருக்கிறதுல சிற்பங்கள் இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லணும்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டிவியில் பார்த்துக்கிட்டே நான் வந்து அந்த காதுலேயும் வாங்கி லிசன் பண்ணிக்குவேன்.
இப்போ கேள்வி எப்படி வரலாம்?
ப்ளஸ் பார்த்திங்கன்னா நோட்ஸும் எடுத்துப்பேன்.
யாருடைய காலத்து சிற்பங்கள் கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் ஒடித்ததான உடல்வாகோடும் உயரமான கிரீடங்களோடும் காட்சியளிக்கின்றன அப்படின்னு கேட்டாங்கன்னா பாண்டியர் காலத்து சிற்பங்கள், ஸ்பெஷலி முற்கால பாண்டியர்கள்.
ஸோ நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதிரி எதுலையாவது கனெக்ட் பண்ணிவிட்டு அதை கேட்டுக்கிட்டே வேலை செய்வீங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா என் குழந்தையும் வந்து அதை அப்படியே கேட்டுக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருப்பா. ஸோ நானும் வந்து படித்த மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நான் எப்போதுமே இந்த மெத்தட் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன்.
சரியா? பாருங்க, இதுதான் வெட்டுவான் கோயில் சிற்பம். எங்க இங்க இருக்கிறதுல சிற்பங்கள் கூட இந்த மாதிரி கட்டின்னு போயிடுவாங்க.
எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கான நோட்ஸ் வந்து நான் இதாங்க.
இதாங்க வெட்டுவான் கோயிலோட கோபுர தோரணம்.
ஸோ இந்த நோட்ஸை தான் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுக்கிறேன்.
பாருங்க, சுத்தி இருக்கா நடுவுல கோயில். இது முழுசா கம்ப்ளீட் ஆகல, அதோட நின்று போச்சு.
ஸோ இந்த நோட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன்.
ஏன் தெரியும்? யூஸ்வலா அந்த கோயில்லாம் பார்க்கும்போது பாண்டியர்கள் தான் கட்டினாங்களா, இல்ல அவங்க ஏதாவது ஒரு ஏரிக்கு ஹெல்ப் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி யூடியூப்ல வீடியோலாம் வரும்.
ஏன்னா ஷார்ட் நோட்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் சொன்னேன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ இதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம்.
ஏன்னா கோயிலை பார்க்கும்போது வேல்யூ பண்ணல சரியா?
நான் நோட்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து திருப்பரங்குன்றம், ஆனைமலை, கழுகுமலை கூட இந்த மாதிரி கட்டின்னு போயிடுவாங்க.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு நான் வந்து இதை ஒரு வீடியோவாக கொடுக்குறேன், எக்ஸ்பிளைன் பண்ணி இதை ஒரு வீடியோவாக கொடுக்குறேன்.
இதாங்க வெட்டுவான் கோயிலோட கோபுர தோரணம். பாருங்க, சுத்தி இருக்கா நடுவுல கோயில்.
ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
இது முழுசா கம்ப்ளீட் ஆகல, அதோட நின்று
ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி படிக்கிறத நோட்ஸ் எடுத்து படிங்க.
யூஸ்வலாக அந்த கோயிலெல்லாம் பார்க்கும்போது பாண்டியர்கள் தான் கட்டினாங்களா இல்லை அவங்க ஏதாவது ஒரு ஏரின்னு பில்ட் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி யூடியூப்ல வீடியோலாம் வரும்.
அப்போ தான் உங்களுக்கும் வந்து மறக்காது. எக்ஸாம் அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபாஸ்ட்டாக வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஏன்னா கோயிலை பார்க்கும்போது வேலைப்பாடுகள் அப்படி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து எப்போதுமே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரியா? அடுத்து திருப்பரங்குன்றம் ஆனைமலை கழுகு மலை பகுதியில் சிலை கிடைச்சாவே அது பாண்டியர்களோட சிலையாக தான் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என் பேபி பாருங்கள். என் பேபி வந்து இப்படி தான் காதில் வாங்கிக்கிட்டே என்ன பண்ணுவான்னா அவள் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இருப்பாள்.
அதெல்லாம் மதுரையில இருக்கிற திருமலை நாயக்கர் மகால்ல இருக்கிற அருங்காட்சியகம்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளையாடுற டைமில் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி டிவிலேயும் வந்து இந்த வீடியோஸை பார்த்து நான் என்ன பண்ணிடுவேன்னா நோட்ஸ் எடுத்துக்குவேன், பட் லிசனும் பண்ணிக்குவேன்.
பகுதியில் சிலை கிடைச்சாவே அது பாண்டியர்களோட சிலையாக தான் இருக்கும். அதெல்லாம் மதுரையில இருக்கிற திருமலை நாயக்கர் மகால்ல இருக்கிற அருங்காட்சியகம்.
ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நான் ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து நான் ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் வரும் இப்ப கேள்வி எப்படி வரலாம்?
இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யாருடைய காலத்து சிற்பங்கள் கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் முடித்ததான உடல்வாகோடும் உயரமான கிரீடங்களோடும் காட்சியளிக்கின்றன அப்படின்னு பாண்டியர் காலத்து
ஸோ உங்களுக்கு இந்த மெத்தடு வந்து ஓகே நல்லாயிருக்கும் போல் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் தாராளமாக இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ படித்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் எனக்கு இருக்குது. அதே டைம் பார்த்திங்கன்னா என் குழந்தையும் ஸோ அதை கேட்டுக்கிட்டே வந்து விளையாடுவாள்.
ஸ்பெஷலி முற்கால பாண்டியர்கள்,
ஓகேங்களா? ஸோ அவளுக்கும் அது பார்த்திங்கன்னா ஒரு இது
சரியா? பாருங்க, இதுதான் வெட்டுவான் கோயில் சிற்பம்.
ஸோ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
இங்க இருக்கிறதுல கூட இந்த மாதிரி கட்டியிருந்திருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அவங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோமோ அதை தான் அவங்க ஃப்யூச்சரில் வந்து கற்றுக்குவாங்க.
இதுதான் வெட்டுவான் கோயிலோட கோபுர தோற்றம். பாருங்க, இருக்கா? நடுவுல கோயில்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க முன்னாடி மொபைல் நம்ம அதிகமாக வச்சுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு புக்ஸு, நோட்டு இந்த மாதிரி படிக்கிற விஷயமா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா அந்த படிப்பில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க.
இது முழுசா கம்ப்ளீட் ஆகல, அதோட நின்று போச்சு. யூஸ்வலா அந்த கோயிலெல்லாம் பார்க்கும்போது பாண்டியர்கள் தான் கட்டினாங்களா இல்லை அவங்க ஏதாவது ஒரு ஏரின்னு பில்ட் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி யூடியூப்ல வீடியோலாம் வரும்.
ஸோ அதனால தான் வந்து நான் டிவியில் அதை கனெக்ட் பண்ணி கொஞ்சம் சவுண்ட் வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஏன்னா கோயிலை பார்க்கும்போது வேலைப்பாடுகள் அப்படி இருக்கும். அடுத்து திருப்பரங்குன்றம் ஆனைமலை கழுகு மலை பகுதியில சிலை கிடைச்சாவே அது பாண்டியர்களோட சிலையா தான் இருக்கும்.
ஸோ என் குழந்தையும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாண்டுக்கிட்டே அதை கேட்டுக்கிட்டு இருப்பாள். ஓகேங்களா? ஸோ இதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க.
அதெல்லாம் மதுரையில இருக்கிற திருமலை நாயக்கர் மகால்ல இருக்கிற அருங்காட்சியகம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.